சார் அங்கேயே வச்சுக்கோங்க.
ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம ZENMART VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டியில் நம்மளுடைய பிரான்ச் இருக்குது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. அதில் அட்சய குழுக்கள் பாகம் ஒன்று ஏழாவது மாதத்தினுடைய குழுக்களை அன்றைக்கி நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் இது வந்து ஒரு நபருக்கு வந்து பரிசு பொருளாக காத்திருக்கு. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் ஒரு நபருக்கு. இந்த பைக் எனக்கு வேண்டாம் அப்படின்னா ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேஷாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு பைக் வேணும்னா பைக் வாங்கிக்கலாம், ஒரு எனக்கு வேணாம்னா ஐம்பதாயிரம் பணமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் இன்றைக்கி யார் அது வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம். ஸோ வழக்கம் போல் நம்ம மாதம் மாதம் சொல்லக்கூடிய அந்த நிபந்தனைகள் ஒன்று இருக்குது. ஸோ அது எல்லாருமே எல்லா ஒரு அந்த வாடிக்கையாளருமே கொஞ்சம் மீண்டும் மீண்டும் கொஞ்சம் வலியுறுத்துகிறோம். ஏன்னா நிர்வாகத்தில் வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த கொஞ்சம் இடையூறு இல்லாமல் ஸ்ட்ரகிள் இல்லாமல் பணம் வந்து இன்னும் வரவாகலை. ஒரு மாதம் வந்து லேட்டாக வந்து பணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் முன்கூட்டியே போட்டுருங்க. டூரேஷன் பதினஞ்சு மாதம், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டுவோம். இந்த ப்ரைஸ் எந்த மாதத்தில் விழுதோ அந்த மாதம் அந்த வாடிக்கையாளர் வந்து ரிலீவ் ஆயிடலாம். தொடர்ச்சியாக மூன்று மாத காலம் பணம் கட்டலை அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் வந்து நீங்கள் வந்து அதுலேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. இந்த தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து வசூல் செய்ய வரக்கூடிய அந்த டீலர் வரல அப்படின்னா இந்த புக்குக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி, இதில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க டீலர்கிட்ட, இங்கே வரவாகாமல் இருக்கும். இங்கே வரவு ஆகலை அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்துருந்தாலும் அதுக்கான ப்ரைஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தேதி பதினொன்று, இந்த பதினோராம் தேதி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பணம் அனுப்பிட்டுறீங்க. அது மாதிரி அனுப்ப வேண்டாம். நேற்று பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் கொடுத்த பணம் ஒவ்வொருத்தருடைய பணத்திற்கும் நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கும். இன்னைக்கு பதினோராம் தேதி கொடுக்கக்கூடிய இந்த பணத்திற்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து செக் பண்ணிட்டு குழுக்கள் மட்டும்தான் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அதை கொஞ்சம் ப்ராப்பராக ரன் பண்ணிக்கங்க. இந்த ஸ்ப்ளெண்டர் பல்சர் அந்த பைக் பார்த்தீங்கன்னா எக்ஸோரூம் ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஷோரூமில் வந்து காஸ்ட்டாக கட்டிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வந்து அந்த வாடிக்கையாளர், அதாவது அந்த இன்சூரன்ஸு, ஆர்டிஓ இன்சூரன்ஸு உங்கள் சொந்த செலவில் நீங்கள் அதை பண்ணி எடுத்துக்கணும். எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே வந்து நிர்வாகம் அந்த ஷோரூமில் கட்டி அந்த பைக் உண்டான அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஸோ இந்த வாடிக்கையாளர் வரக்கூடிய வாடிக்கையாளர் அத்தனை பேருமே இங்கே ஷோரூமுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய நம்பர்ஸ் இருக்கா, அதில் வரவு ஆயிருக்கா இல்லையானு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. எல்லாருக்கும் நிறையா டவுட்ஸ் இருக்குது. ஏன்னா என்னுடைய சீட்டு வந்து பக்கெட்டில் இருக்கா, இன்னைக்கு ஏழு மாதம் குழுக்கள் நடத்துகிறேன், அந்த சீட்டு விழவே இல்லை, எங்கள் ஊருக்கு விழவே இல்லைன்னு ஒரு சில வாடிக்கையாளர் வந்து தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கீங்க. எல்லாருடைய சீட்டுமே இதில் தான் இருக்குது. ப்ரைஸஸ் விழுந்த சீட்டை தவிர மற்ற எல்லாருடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. எந்த சந்தேகம்னா நீங்கள் வந்து கிளைக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக அட்சய குழுக்கள் நம்ம ஹால்மார்க்கோட தான் நம்ம வந்து இந்த கோல்டு எல்லாமே நம்ம ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் எந்த வித சந்தேகமும் வேணாம். செய்கூலி சேதாரம் இந்த ஹால்மார்க்கோட தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பைக் விழுது அப்படின்னா அதுக்கான எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்ற திங்ஸ் வந்து எனக்கு மாற்றி கொடுப்பீங்களா, எனக்கு வந்து வீட்டில் நிறையா பொருள் இருக்குது, இந்த ப்ரைஸ் வேணால் வேறு ஏதாவது மாற்றி கொடுப்பீங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. பணமாக ரிட்டனாக கொடுப்பீங்களான்னா அதுவும் கொடுக்க மாட்டாங்க. என்ன ப்ரைஸ் விழுதோ அது மட்டும்தான் நிர்வாகம் கொடுக்கும். ஸோ அதை தவிர மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டினியூவாக பணம் கட்டுறீங்களா இல்லையான்னு சொல்லி இந்த கிளைக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வேறு இந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா கிளையில் நீங்கள் ஒரு நூறுரூபாய் பணம் கட்டிட்டு அந்த புக்கை நீங்கள் திரும்ப பெற்றுக்கலாம். இப்போ நம்ம இந்த அட்சய குழுக்கள் பாகம் ஒன்றினுடைய ஏழாவது மாத குழுக்கள் அந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் அதை வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ மாதம் மாதம் நம்ம ஒரு ஹெவியான ப்ரைஸஸ் தான் வந்து நிர்வாகம் வந்து ப்ரைஸஸாக வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு. ஸோ அது அந்த அதிர்ஷ்டம் யாருக்கு போகுது அப்படின்னு தெரியல. இந்த முதல் நபர் யாருன்னு பார்ப்போம். அந்த அட்சய குழுக்கள் பாகம் ஒன்றினுடைய ஏழாவது மாத குழுக்களை ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி ஏ பதினாறு ஐம்பத்தி ஐந்து, ஏ பதினாறு ஐம்பத்தி ஐந்து, ஏ பதினாறு ஐம்பத்தி ஐந்து. வாழ்த்துக்கள். சரியா ஏழு மாதமும் சரியா பணம் கட்டியிருக்கிறாங்க. எஸ் அருள்முருகன் தம்மம்பட்டி, ஏ பதினாறு ஐம்பத்தி ஐந்து, எஸ் அருள்முருகன் தம்மம்பட்டி, சேலம் மாவட்டம். சரியா ஏழு மாதமும் பணம் கட்டி இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கினுடைய அதிர்ஷ்டசால செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். மேற்கொண்டு இந்த பரிசு பெற்ற அந்த அருள்முருகன் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ZENMART VIA furniture and electronic showroom மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதோட நிறுத்தினா அடுத்து நீங்கள் சீட் எடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணிங்க. ஸோ அடுத்த குழுக்களுக்கு இது மாதிரி ஸ்ட்ரகிள் இல்லாமல் கண்டினியூவாக எல்லா வாடிக்கையாளரும் முன்கூட்டியே கொஞ்சம் பணத்தை நீங்கள் வர வச்சுருங்க. அடுத்து அந்த ZENMART VIA ஃபர்னிச்சர்னுடைய அந்த ஃபஸ்ட்டு பேட்ச் முதல் பாகம் பதினான்காவது மாத குழுக்கள் அடுத்த இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.